கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இரட்சகர் இயேசு ஊழியம் வழங்கும் இன்றைய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழு முதல் பனிரெண்டு வரை வாசிக்க கேட்போம். ஏழாம் வசனம், உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? எட்டு, நான் வானத்தில் ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். ஒன்பது, நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும். பத்து, அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். பதினொன்று, இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். பனிரெண்டு, உமக்கு மறைவாக அந்தகாரப்படுத்தாது, இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ஆவியான தேவன். நம்முடைய ஆண்டவருக்கு உருவம் கிடையாது. அவர் நம்முடைய வீட்டில் படமா மாட்டி வைக்கவும் முடியாது, சிலையா செஞ்சு வச்சு வணங்கவும் முடியாது. ஆவியான தேவனுக்கு சுருவம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த ஆவியான தேவனுக்கு மறைவாக நாம் பாவம் செய்ய துணிகரமாய் எங்கு ஓடினாலும் அங்கெல்லாம் அவர் இருப்பார். மனிதர்களை பொய் சொல்லி ஏமாற்றுவது போல் அவரை ஏமாற்ற முடியாது. பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? அவருடைய ஆவிக்கு மறைவாகவும் எங்கேயும் போக முடியாது, அவருடைய சமூகத்தை விட்டும் எங்கேயும் ஓட முடியாது. அவர் நம்மை கண்ணோக்கி கொண்டே இருப்பார். யோனாவுடைய சம்பவம் அனைவருக்கும் தெரியும். ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ஓட நினைத்தான். ஆனால் ஆண்டவரோ அவனை மூன்று நாள் மீனினுடைய வயிற்றில் வைத்து அவன் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்த்தார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வானத்துக்கு ஏறினாலும் அங்கேயும் அவர் இருப்பார். ஏனென்றால் வானம் அவருடைய சிங்காசனம். பாதாளத்துக்கு போய் படுக்கை போட்டாலும் அங்கேயும் அவர் இருப்பார். சமுத்திரத்தின் கடைசியில போய் படுத்தாலும் அங்கேயும் அவர் இருப்பார். ஏனென்றால் கடலும் வெட்டாந்தரையும் அவர் உண்டாக்கினது. அங்கேயும் அவர் கைதான் உன்னை பிடிக்கும். இருட்டில் போய் மறைஞ்சிக்கிட்டா தெரிய மாட்டோம்னு நினைக்காதீங்க. உங்களை சுற்றி அவருடைய கிருபை வெளிச்சமாய் பிரகாசிக்கும். எந்த இருட்டும் உங்களை அவர்கிட்ட மறைக்க முடியாது. உலகத்திற்கே வெளிச்சமாக இருக்கிற தேவன் அவர். எப்பேற்பட்ட இரவும் அவர் சமூகத்தில் பாவம் செய்ய துணியும் போது பகலை போல வெளிச்சமாய் இருக்கும். நம் பாவங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக வெளியரங்கப்படும்.
ஆண்டவருக்கு முன்னால் இருளும் வெளிச்சமும் ரெண்டும் ஒன்று தான். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்ய தீவிரமானால் அவருடைய கண் நம்மை நோக்கி கொண்டே இருக்கும். அவருடைய அன்பை ருசி பார்ப்போம் பார்ப்பவர்களாய் மாறிவிட்டோமானால் எங்கும் நாம் ஓடி ஒளிய தேவையில்லை. அவருடைய சட்டைகளின் நிழலிலே தஞ்சமடைவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென்.